வணக்கம். இன்றைய mukkiya seithigal. தமிழ்நாடு அரசு எம்ஜிஆர் திரைப்படக் கல்லூரியில் இன்று முதல் மாணவர் சேர்க்கைக்கு விண்ணப்பிக்கலாம் என்று தமிழ்நாடு அரசு அறிவித்துள்ளது. தமிழகத்தில் இன்று முதல் மே 4ஆம் தேதி வரை வெப்ப அலை வீசக்கூடும் என்று இந்திய வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது. GST வரி வசூல் ஏப்ரல் மாதத்தில் மட்டும் 2 லட்சம் கோடி ரூபாய் என்று தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் வாகனங்களில் உள்ள நம்பர் பிளேட்டுகளில் அதன் எண்கள் தவிர வேறு எதுவும் எழுதக்கூடாது என்று காவல்துறை தெரிவித்துள்ளது. மேலும் இந்த விதிமுறையானது இன்று முதல் அமலுக்கு வர உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. திருவண்ணாமலை அண்ணாமலையார் சுவாமி கோவிலில் 2,23,00,000 ரூபாய் சித்திரை மாத உண்டியல் காணிக்கையாகவும் 365 கிராம் தங்கம் ஆகியவை கிடைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் நடிகர் அஜித்குமார் அவர்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்து தெரிவித்துள்ளார். கடந்த ஆண்டை ஒப்பிடும் பொழுது ஆவின் மோர் விற்பனையானது 30% அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் நேற்று மட்டும் மேற்கண்ட இந்த 18 இடங்களில் கோடை வெயில் 100 டிகிரி பாரன்ஹீட்டை தாண்டி பதிவாகியுள்ளது. ஒரு மாதத்தில் கிரெடிட் கார்டை பயன்படுத்தி ஆன்லைனில் பொருட்கள் வாங்கப்படும் அளவு முதன்முறையாக 1 லட்சம் கோடி ரூபாயை கடந்துள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாடு மற்றும் புதுவையில் மே 5ஆம் தேதி முதல் மே 8ஆம் தேதி வரை லேசானது முதல் மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது. கோவிஷீல்டு கொரோனா தடுப்பூசியால் ஏற்பட்ட பாதிப்புகளை மருத்துவ நிபுணர்கள் கொண்ட குழு அமைத்து விசாரிக்க வேண்டும் என்று உச்சநீதிமன்றத்தில் பொதுநல மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. தமிழகம் முழுவதும் அனைத்து கல்லூரிகளிலும் CCTV camera கட்டாயம் பொருத்த வேண்டும் என்று உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் புதிய ரேஷன் ஸ்மார்ட் கார்டுகள் வழங்கும் பணி ஜூன் மாதம் முதல் தொடங்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஏற்காடு பேருந்து விபத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் இரங்கல் தெரிவித்துள்ளார். மேலும் உயிரிழந்தவர்களுக்கு நிவாரண உதவிகள் வழங்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. 19 கிலோ எடை கொண்ட வணிக பயன்பாட்டு சிலிண்டரின் விலை 19 ரூபாய் குறைந்து ஒரு சிலிண்டரின் விலை 1911 ரூபாயாக விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. அதே நேரம் வீட்டு உபயோக சிலிண்டரின் விலையில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. வருகின்ற மே 13ஆம் தேதி முதல் நாகை துறைமுகத்திலிருந்து மீண்டும் இலங்கை காங்கேசன் துறைமுகத்திற்கு கப்பல் போக்குவரத்து தொடங்க உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. உதகையில் நேற்று 84.2 டிகிரி ஃபாரன்ஹீட் வெப்பம் பதிவாகியுள்ளது. முதல்வரின் மாநில இளைஞர் விருதிற்கு திருநெல்வேலி மாவட்டத்தில் மே 1ஆம் தேதியாகிய இன்று முதல் மே 15ஆம் தேதி வரை விண்ணப்பிக்கலாம் என்று அம்மாவட்ட ஆட்சியர் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் திட்டமிட்டபடி 10 மற்றும் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகள் வெளியிடப்படும் என்று பள்ளிக் கல்வித்துறை அறிவித்துள்ளது. உதகையில் மலர் கண்காட்சி மே 10ஆம் தேதி தொடங்கி மே 20ஆம் தேதி வரை நடைபெற உள்ளதாகவும், குன்னூரில் 64வது பழ கண்காட்சி மே 24ஆம் தேதி தொடங்கி மே 26ஆம் தேதி வரை நடைபெற உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிராட்வே பேருந்து நிலையம் நவீன வசதிகளுடன் கட்டமைக்கப்பட உள்ள நிலையில் பிராட்வே பேருந்து நிலையமானது தற்காலிகமாக தீவுத்திடலுக்கு மாற்றம் செய்ய திட்டமிடப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
கோவிஷீல்டு தடுப்பூசியால் ரத்தம் உறைதல், இரத்த திட்டுகள் குறைவு ஆகிய பக்க விளைவுகள் ஏற்படலாம் என்று அந்த தடுப்பூசியை தயாரித்த நிறுவனம் இங்கிலாந்து நீதிமன்றத்தில் தெரிவித்துள்ளது. சென்னை ஹைகோர்ட் மற்றும் மதுரை கிளை ஹைகோர்ட்களுக்கு இன்று முதல் வருகின்ற ஜூன் 2ஆம் தேதி வரை கோடை விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. திருப்பதி ஏழுமலையான் சுவாமி கோவிலில் மே மாதம் பல்வேறு உற்சவங்கள் நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிஇ, பிடெக் ஆகிய பொறியியல் படிப்பிற்கான விண்ணப்ப பதிவு வருகின்ற மே முதல் வாரத்தில் தொடங்க உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. 22 கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு ஒரே நாளில் 920 ரூபாய் குறைந்து ஒரு சவரன் 53,080 ரூபாய்க்கும் ஒரு கிராம் வெள்ளியின் விலை 86 ரூபாய் 50 பைசாவாகவும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.